Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா, நான் ஆல்ரெடி வந்து ஒரு கனவா வந்து கழுவுறது, அதே மாதிரி எப்படி கட் பண்ணணும் அந்த மாதிரி வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். மறுபடியும் பார்த்திங்கன்னா ரெண்டு சைஸ் கனவா வந்து இதில் வந்து இருக்குது. ஒன்று வந்து ரெட் கலர் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஊசி கனவான்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் தோட்டு கனவா. ஒரு ஷார்ட்ஸில் கூட நான் வந்து பேசி போட்டிருப்பேன். இதுதான் தோட்டு கனவா. இது வந்து எப்படின்னா ரெண்டுக்குமே நிறைய வித்தியாசம் இருக்கும். அதோட சதை பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இப்போ தலையை நம்ம வந்து பிச்சு எடுத்துடலாம். மேலே வந்து ஒரு தோல் மாதிரி இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஈஸியாக வந்து வந்துடும். ஆனால் இதில் வந்து வராது. கொஞ்சம் நம்ம வந்து கையை வச்சு பிச்சு எடுக்கணும். அப்போ தான் அந்த தோடு வந்து மேலே தெரியும். இதில் உள்ள ஒரு தோடு, இது வந்து சின்ன சைஸ் கனவா தான். ஆனால் இதில் வந்து பெரிய சைஸ் வரும். இது நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தோடே வந்து ரொம்பவே பெருசாக இருக்கும். இதை தான் நம்ம வந்து லைட்டாக வந்து வெயிலில் காய வச்சுட்டு லவ் பேர்ட்ஸுக்கு வந்து போடுவாங்க. அது வந்து இதை கொத்தி கொத்தி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அந்த முட்டை விடும்போது அந்த முட்டை வந்து உடையாமல் இருக்கும். அதுக்காக இதை வந்து போடுவாங்க. இப்போ வந்து தோலை பார்த்தாலே தெரியும். நம்ம வந்து அந்த கனவா க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது உடனே வந்து நம்ம வந்து கையை வச்சு இது பண்ணும்போதே உடனே வந்துடும். ஆனால் இது என்ன கொஞ்சம் டைம் ஆகும். நம்ம வந்து கொஞ்சம் மெதுவாக தான் இதை வந்து எடுக்க முடியும். இப்போ இந்த தோல் மேலே சைடு இந்த ப்ரௌன் கலரில் இருக்கும், அந்த தோலையும் நம்ம வந்து உரித்து எடுத்துடலாம். அந்த தோலை உரித்து எடுக்கும்போது தான் நமக்கு வந்து அந்த தோடு மாதிரியே இருக்கும். அந்த கொஞ்சம் நல்லா ஒயிட் கலரில் இருக்கும். அது வந்து இதில் வந்து அப்போ தான் நம்ம வந்து எடுக்க முடியும். இப்போ இதை பிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது வந்து ஈஸியாக வந்து நமக்கு வந்து வெளியே தெரிய ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், அந்த தோடு வந்து நமக்கு வந்து நல்லா வந்து கிளியராகவே தெரியும். இப்போ இதை வந்து எடுத்துடலாம். இதுதான் அந்த தோடு. இது வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக தான் இருக்குது. இது வந்து கனவாவே வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் தான், ரொம்ப இன்னும் வளரலை. அதனால் இது இந்த மாதிரி தான் இருக்கும். இதை அப்படியே நம்ம வந்து எடுத்து வச்சிடலாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து உள்ளார இருக்கக்கூடிய குடல் எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த குடலில் தான் பார்த்திங்கன்னா அந்த இங்கு மாதிரி இருக்கும், அந்த கருப்பு கலரில் கனவாவில் வந்து இருக்கும். இது பொதுவாகவே பார்த்திங்கன்னா மீன் ஏதாவது இது பக்கத்தில் வந்து வரும்போது அந்த இங்கை தான் அது வந்து ஸ்ப்ரே பண்ணி பக்கத்தில் அந்த ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய மீனை வந்து அது வந்து அட்டாக் பண்ணும். அதுக்காக தான் அது இருக்கும். நான் இது வந்து க்ளீன் பண்ணும்போது இன்னொரு கனவா வெட்டும்போது பார்த்திங்கன்னா அதில் வந்து அந்த இங்கு பை இருக்கும். அதை வந்து காமிச்சு தரேன். இப்போ வந்து உள்ளாடி இருக்கக்கூடிய குடல் எல்லாமே நம்ம வந்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நம்ம வந்து எந்த சைஸில் நமக்கு வேணுமோ அந்த சைஸில் இதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ எல்லாமே நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ கட் பண்ணி எடுத்ததை அப்படியே நம்ம வந்து வச்சிடலாம். இப்போ அந்த இன்னொரு இதுதான் அந்த இங்க் பை மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம பிச்சோன்னு வச்சுருங்களேன், அது வந்து கருப்பு கலரில் வரும். இது நம்ம வந்து கட் பண்ணும்போதே நம்ம வந்து க்ளீன் பண்ணும்போதே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். நான் வந்து இந்த வீடியோவில் காணிக்கிறதுக்காண்டி நான் இதை வந்து லைட்டாக வந்து பிச்சு காமிச்சேன். கருப்பு கலரில் இருக்கும்.
இப்போ இது வந்து எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஊசி கனவா இது வந்து ஆல்ரெடி போட்டிருப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளாடி வந்து பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும். இதுக்கும் அதுக்கும் டிஃப்ரென்ஸு இதுதான். அது வந்து தோடு மாதிரி இருக்கும், இது வந்து பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும். இது இதோடு பெருசாக வளர்ந்தா கூட அந்த மாதிரி இது வராது. ஏன்னா இது வந்து இதே மாதிரி தான் இருக்கும். இது வந்து நம்ம வந்து சும்மாவே நம்ம வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த கனவா பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரவுண்டாக வேணால் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா சென்டரில் வந்து கட் பண்ணிக்கிட்டு அதில் உள்ளாடி இருக்கக்கூடிய குடல் எல்லாமே எடுத்துடலாம். இதில் வந்து குடல் கூட ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். நம்ம வந்து ஈஸியாக வந்து எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம வந்து பைப்பில் வச்சு கழுவதாக இருந்தால் பைப்பை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அப்படியே கூட கழுவி எடுத்துடலாம். இப்போ நான் இது வந்து ரெண்டையுமே ஒரே மாதிரி தான் நான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். ஏன்னா வந்து அந்த கனவா வந்து சின்ன சின்ன கட்டம் கட்டமாக தான் கட் பண்ணி எடுத்துருந்தேன். அதனால இதையும் வந்து அதே மாதிரியே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். உங்களுக்கு ரவுண்டாக வேணும்னா ரவுண்டாக கட் பண்ணிட்டு அந்த குடலை கூட வெளியே எடுத்துடலாம் இந்த மாதிரி. இப்போ வந்து கனவாவோட தலையை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். தலையில் பார்த்திங்கன்னா அந்த மேல் சைடு அந்த மேலே சின்ன சின்ன நெட்டை நெட்டையாக இருக்கும். அதை வந்து அதுக்கு மேல் சைடு பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு கட்டியாக ஒரு ரவுண்டாக இருக்கும். அதை வந்து எடுத்துடணும். எடுத்துகிட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். மீதியெல்லாம் இந்த இதுவும் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து கண் வேணா எடுக்கலாம், அப்படி இல்லைன்னா வேண்டாம். இதையும் எடுத்துகிட்டு இதுலேயும் வந்து அந்த தோல் மாதிரிலாம் இருக்கும். அதை வந்து ரொம்ப வந்து நம்மளால் வந்து க்ளீன் பண்ண முடியாது. அதை அப்படியே வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்படியே எடுத்துக்கிடலாம். இது வந்து அந்த தோட்டு கனவா அந்த இதில் உள்ளது. இதை வந்து நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்த அப்புறம் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துட்டேன், அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கனவாலையும் அதே மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து என்னென்னா கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இதையும் வந்து அதே மாதிரியே நம்ம வந்து எடுத்துடலாம். ரெண்டுக்குமே நல்லா வித்தியாசம் தெரியும். அது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், இது கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.